இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, இன்னும் யாருமே ஜாயின் பண்ணவே இல்லையே. வாங்க, கேப்பு கண்ணாடிங்க. 2 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க, உங்களுடைய பேர் சொல்லுங்க. நம்மளுடைய சேனல்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க லைவ்ல. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் லைவ்லனா, நம்மளுடைய யூடியூப் சேனல் எப்படி வந்து க்ரோத் ஆச்சு அப்படிங்கிற ஹிஸ்டரியை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது சிலருக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்னால் சாதிக்க முடியும்னா உங்களாலையும் அது சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். நம்மளோட லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான் Gokil Visu music channel வந்து ரன் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட்டிவாக இருங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேனல் வந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொரோனா பீரியடில் என்னுடைய பசங்க வந்து சாதாரணமாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து குக்கிங்கு, அப்புறம் அவங்களோட டான்ஸ் ஆக்டிவிட்டீஸு, கிராஃப்ட்டு, இந்த மாதிரிலாம் தான் வந்து அவங்க வந்து யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அவங்களா போட்டாங்க. இந்த சேனலுக்கு மதர் சேனல் எதுன்னு பார்த்தீங்கன்னா Kavitha's kitchen and life style. அதை பேஸ் பண்ணி தான் இந்த GOKIL VISU MUSIC அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். What you want baby?
பெரிய பட்டை, சின்ன பட்டை, காட்டு பட்டை.
அந்த சேனல் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதில் சின்ன சின்ன ஸ்டோரிஸு, சம் போயம்ஸ், மோட்டிவேஷ்னல் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தோம். பட் அந்த அளவுக்கு ரீச் கிடையாது. முதல் முறையாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நான் சும்மா வந்து சம்சாரம் அது மின்சாரம் அப்படிங்கிற மூவி கிளிப்ஸ் எடுத்து போட்டோம். போட்ட உடனே அது கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிடுச்சு. நல்லா சப்ஸ்கிரைபரும் கிடைச்சாங்க. அதே கான்செப்டாக எடுத்து அடுத்து இன்னொரு மூவி கிளிப்ஸ் போட்டேன். அதுவுமே ரொம்ப நல்லா ரீச் ஆச்சு. ஆனால் அதில் வந்து மானிட்டேஷன் எலிஜிபிலிட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக அப்ளை பண்ணேன். உடனே பார்த்தீங்கன்னா அது ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரியாத மூவி கிளிப்ஸ் அப்படியே டேரெக்டாக அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணோன்னா மறுபடியும் அதில் கேட்டாங்க இமேஜ் இருக்கணும், இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்திருந்தது. நானும் சரி கொஞ்சமாக ட்ரை பண்ணிவிட்டு எங்களுடைய இமேஜஸ் வச்சுட்டு எங்களுடைய இமேஜஸ் வச்சு நான் வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருந்தோம். அப்போவுமே அது வந்து எலிஜிபிள் ஆகலை. நம்மளுடைய பார்ட் ஆஃப் ஒர்க்கு கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுதான் நம்மளுடைய டெரஸு. இந்த டெரஸில் தான் நாங்கள் ஈவினிங் டைமில் வாக்கிங் போகிறது, துணி காய வைக்கிறது எல்லாமே வந்து பண்ணிப்போம். இது எங்களுடைய ஏரியா. இது கேமரா பேக் சைடு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன பண்ணலாம் அப்படின்போது நான் இந்த சிவபெருமானுடைய கதைகள்லாம் கொஞ்சம் போட ஆரம்பித்தேன். அப்போ கொஞ்சம் ரீச் நல்லாவே இருந்தது. மில்லியனை நோக்கி வியூஸ் போக ஆரம்பிச்சது. சப்ஸ்கிரைபரும் ஒரு 50K அந்த மாதிரி ரேஞ்சில் வந்தது. மானிட்டேஷனும் அப்ரூவல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இன்னும் கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் சொல்லிட்டு ஒரு சாதாரண பாமரன் செய்யக்கூடிய நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு செலிபிரிட்டி வச்சு செஞ்சால் எப்படி இருக்கும். ஹாய், இதான் என்னுடைய பொண்ணு, சின்ன பொண்ணு. செலிபிரிட்டி வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணோம். அதாவது அவங்க வந்து செய்த சில நல்ல விஷயங்கள், மக்களுக்கு ஃபுட்டு கொடுக்குற மாதிரி, சம்மரில் வந்து கேப்டன் சாரும் மிஸ் ஜெயலலிதா மேடமும் ஏழைகளுக்கு வந்து இளநீ கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி வந்து இமேஜஸ்லாம் க்ரியேட் பண்ணி அதுக்கு விஷுவலாக எஃபெக்ட்டும் கொடுத்து வீடியோஸ் ட்ரை பண்ணியிருந்தோம். ஓரளவுக்கு நல்லா ரீச் இருந்தது. இப்போது நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா 87 சப்ஸ்கிரைபரை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. என் பசங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை என்ன அப்படின்னாக்கா, அவங்களுக்கு சில்வர் ப்ளே பட்டன் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் தொடர்ந்து வந்து எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து கொஞ்சம் நல்ல கண்டென்ட்டாக வந்து போடுவோம். உங்களுக்கு வந்து நிறை குறைகளை வந்து சொல்லலாம். ஆனால் வந்து தவறான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்ல விஷயம். ஒரு ஒரு லைவ் போட்டதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் பேசக்கூடிய அந்த தவறான வார்த்தைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. உங்களுக்கு ஏதாவது சில ஆன்மீக கதைகள் வந்து வித்தியாசமான முறையில் ரொம்ப சக்தி மிக்க தெய்வத்தோட கதைகள்லாம் தெரியும்னா அதை நீங்கள் எங்களுக்கு வந்து மெயில் நான் ஐடி கொடுக்குறேன். அதில் நீங்கள் சென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் அதை இமேஜஸாக கிரியேட் பண்ணி வீடியோஸ் மேக் பண்ணி போடுறோம், மேக் பண்ணி போட்டுட்ருக்குறோம்.
நீ பேசாம மொட்டை மாடியில ஒரு சீக்ரெட் அறை இருக்குன்னு சொல்லி அந்த அறையை காட்டுறியா?
இங்கே மொட்டை மாடியில் ஒரு சீக்கிரட் அறை ஒன்று என் பசங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கே தெரியாது.
என் பசங்க செட் பண்ணல லூசு, அது அப்பார்ட்மெண்ட் செட் பண்ணதுக்கா.
இப்போ தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
பேக் காட்டு, பேக் கேமரா வச்சு காட்டாத.
அவங்க வேறு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன
அவ பேச காட்டாம,
லைவ் போயிட்டு லைவ் போயிட்டு லைவ் போயிடுச்சு.
அவ பேச காட்டணும்.
விளையாடுற விஷயம் இல்லை.
என் பெரியம்மா ஃபேஸ் ரிவீல் பண்றேங்கன்னு சொல்லு. சரி, முன்னாடி புறா வச்சிருக்கா, அங்க எடுத்து அவங்க போயிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து ஈவினிங் டைமில் கொஞ்சம் நம்மளுடைய டெரஸ்க்கு வந்து நிறைய வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வரும். அதை பார்க்கலாம் வாங்க இருக்குதான்னு சொல்லிட்டு. எப்போவுமே வரும். நிறைய துணி வேற இருக்குது, நான் காய வச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சில ஸ்டோரிஸ்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள் அதை வீடியோவாக மேக் பண்ணி போடுறோம். நிறைய பேருக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய வந்துட்டு அது பேக் சைடு இந்த பசங்க கொஞ்சம் லீவா கொஞ்சம் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே வீடியோஸ் எல்லாமே மேக் பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேனாக்கா உங்களுக்கு என்ன மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தெரிஞ்சாலும் அதை எழுதி அனுப்புங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதை இமேஜஸ் க்ரியேட் பண்ணி அதை வீடியோவாக மேக் பண்ணுறோம். இந்த சேனல் வந்து ரொம்ப ரொம்ப க்ரோத் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு பேசிக் வந்து அப்படின்னாக்கா என்னோடய ரெண்டு பசங்க, அவங்க வந்து சின்ன பசங்க, அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னுமே சப்போர்ட்டிவாக இருந்தது என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணுவார். நம்ம ஏதாவது வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டால் கூட இன்னும் வேறு ஆங்கிளில் ட்ரை பண்ணு, இன்னுமே கொஞ்சம் ரீச்சஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் போயிட்டு இருந்தது. பாருங்க, செம்மையாக வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் நிறையா ஈவினிங் டைமில் கிளிங்கெல்லாம் கூட வரும். அது அவங்க வந்து ஒரு செலிபிரிட்டி செய்ய, சாதாரண மக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையை செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய பர்சன், பொலிட்டிக்கல் லீடர்ஸு, சில வந்து சினி ஃபீல்டில் இருக்கவங்க பண்ணினா மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால ஒரு வித்தியாசமான முறையில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணினோம். யாரையும் வந்து தப்பாக வந்து சொல்லணும் அப்படிங்கிறது எங்களுடைய மோட்டிவேஷன் கிடையாது. அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே எடிட் பண்ணவே கிடையாது.
ஆனால் சிலர் வந்து வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாளே பார்த்தா எங்களுடைய வீடியோவை அப்படியே டவுன்லோட் பண்ணி அவங்களுடைய சேனலில் ப்ளே ஆகிட்டு இருக்குது. சில பேருக்கு வந்து நான் ரெக்வஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்து வர யூடியூபர் தான். அதனால் இந்த வீடியோவை டெலீட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நாங்கள் எப்படி வந்து வீடியோஸ் மேக் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படிங்கிறதுக்கு ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுடைய தேவையான எத்தனை கேள்விகளுக்கான விளக்கத்தை வந்து நான் கொடுக்கறதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சொல்லுவோம். மெம்பர்ஷிப் பட்டன் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. 3 ஆஃபர் வந்து நாங்கள் அதில் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மெம்பர்ஷிப் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். நம்மக்கிட்ட வந்து எனக்கு வீடியோஸ் வந்து லைவ் போட தெரியாது. நான் முன்னாடி ஷெட்யூல்லாம் கொடுத்து வச்சுருந்தேன். இன்னைக்கு ஈவினிங் போடுறதா இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஷெட்யூல் எப்படி கிளிக் பண்ணி பண்ணணுன்றது தெரியல. இன்னும் கொஞ்சம் லேர்ன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து லைவ் பண்ணுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் பார்த்தா வெளியே வந்து அவுட்டிங் வந்து ஸ்டேஷன் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகிற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஒரு
அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத செஞ்சு.
அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷனால போக முடியல. அதனால தான் இந்த vlog அப்படிங்கிறத வந்து நான் நேற்று காட்டுறதா சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கு வந்து காட்ட முடியல. ஏன்னா நம்மளுடைய வந்து அட்மாஸ்பியர் ரொம்ப க்ரீனரிஸாக நல்லாயிருக்கும் மார்னிங் டைமில், ஈவினிங் டைமில் அப்படிங்கிறது. நமக்கும் கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் பண்ண மாதிரி இருக்குமே அப்படிங்கிறதுக்கோசரம் வாக்கிங் போகிறது. உங்களுக்கு பிடிச்ச கதைகள் எதுவாக இருந்தாலும் சொன்னீங்கன்னாங்க நாங்கள் அதை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வேணும்னாலும் மேக் பண்ணி தருவோம். அதில் நீங்கள் மெம்பர்ஷிப் பட்டனை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம். இன்னும் வேறு என்ன மாதிரிலாம் வந்து வீடியோஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறோம். ஸோ லீவு அப்படிங்கிறனால பசங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பபுள்ஸ் விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் பேங்கிள்ஸ் எடுத்து வச்சு எவ்வளோ பெருசாக பபுள்ஸ் வந்து பாருங்கள். அதை வேற கொஞ்சம் கூச்ச சுபாவம் ஷையாக இருப்பாங்க. அதனால கீழே குனிஞ்சிக்கினாங்க. பட் என்னுடைய பசங்க 2 பேருமே வெறுமே மல்டி டேலண்டட் பர்சன்ஸு. வீரமங்கை வேலு நாச்சியார் வரார் வரார். கொஞ்சம் காமெடியும் பண்ணுவாங்க. எனிவே எங்களுடைய நிறை குறைகளை நீங்கள் தெரியப்படுத்துங்க. நீங்கள் மக்களுடைய ஆதரவு இல்லாமல் எங்களால் இவ்வளோ தூரத்துக்கு வந்து வளர்ந்து வந்திருக்க முடியாது. இந்த சேனலுக்கு மதர் சேனல் வந்து Kavitha's kitchen and lifestyle. அதில் பசங்க போட்டுட்டு இருந்த வீடியோ, ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அதில் இருக்கும். சம்டைம்ஸ் அவங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கன்னா நானே அதில் ஸ்ட்ரைட்டாக கொலாப் வந்து கொடுத்து போட்டுட்ருப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து அவங்களோட லீவ்ல இருக்கிறது போட்டுட்டு இருக்கிறாங்க. ஃபர்தராகவும் வந்து போடுவோம்.
அந்த சேனலையும் பாருங்கள். நான் அதனுடைய லிங்க்கை வந்து நான் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு அந்த சேனலுக்கும் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணும்படி உங்களை நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இருக்கிறனால தான் வந்து உட்காந்து.
எங்களுடைய லைவ்ல நீங்கள் ஜாயின் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. மேலும் நாங்கள் வளர்றதுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப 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 எங்களுக்கு தேவை. Bye bye, thank you.